ஆன்மீக பொக்கிஷம் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக பாதையில் ஆத்ம விசாரணை செய்து கொண்டிருக்கும் பலரும் சித்தர் பெருமக்களை தரிசிக்க வேண்டும் என்கின்ற அவா இருந்த வண்ணம் இருக்கின்றது. பல அன்பர்கள் நம்மை தொடர்பு கொள்ளும் போதும் பதிவின் கருத்து பெட்டிகளிலும் சித்தர்களை தரிசிப்பது எப்படி என்று கேள்வியை எழுப்பியுள்ளனர். நாம் ஏற்கனவே சென்ற பதிவில் அகத்திய பெருமான் அருளிய பூரண சூத்திரம் இருநூத்தி பதினாறு என்கின்ற நூலிலிருந்து அகத்திய பெருமானின் தியான மந்திரத்தை அனுபவ ரீதியாக பதிவீடு செய்திருக்கிறோம். இன்று பொதுவாக சித்தர்களை தரிசிப்பதற்காக சித்தர்கள் நூலில் சொல்லப்பட்டு உள்ள மந்திரங்களை விதிமுறைகள் இல்லாமல் பயன்படுத்துவது என்பது இன்று பலவாறாக நடந்து கொண்டிருக்கிறது. சித்தர்களை பற்றி சற்று புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. பரம்பொருளாகிய மெய்ப்பொருளை அறிந்தவர்களில் மூத்தவராக இருக்கக்கூடியவர் ஆதிசித்தன் சிவனே. மீதம் நாம் வணங்கி வரும் தெய்வங்கள் அவதார புருஷர்கள் யாவரும் சித்தர்களே என்பதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. சித்தர்களே ஒரு சில காரண காரியங்களுக்காக அந்த பரம்பொருளால் அனுப்பி வைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள் என்கின்றனர் பெரியோர்கள். அனைவரும் சிவபெருமானின் வழியில் வந்தவர்கள்தான். ஈசனும் சித்தர்களுக்கு கொடுத்துள்ள பணி ஜீவன்களின் கர்மாவை தூய்மைப்படுத்தி அவர்களை சிவத்திடம் ஐக்கியமடைய செய்வது என்பதாக ஒரு கூற்று இருக்கிறது. அதாவது பராபரத்தை சென்றடைய ஒரு வழிகாட்டியாக சித்தர் பெருமக்கள் இன்றளவும் இருந்துதான் வருகிறார்கள். குருவாக சித்தர்களின் திருவடியில் நம்மை நாம் சமர்ப்பித்து விட்டால் அதனை நம் கர்ம வினைகளுக்கு ஏற்ப சித்தர்கள் நல்வினையை நிர்ணயித்து அருள் புரிவார்கள் என்பது ஊர்ஜிதம். குருவின் அருளுக்கு இறைவன் ஒருபோதும் தடையாக இருந்ததில்லை. ஏனென்றால் குருவால் நிச்சயித்து இருக்கும் கர்மா ஈஸ்வர நீதிக்கு உட்பட்டு இருக்கும். அதைதான் குருவும் நமக்கு வழங்குவார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சித்தர்களை பொதுவாக மானிட பிரியர்கள் என்று கூப்பிட வேண்டும். தங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி ஞானத்தின் உச்சம் தொட்டு சமாதி நிலையடைந்து தங்கள் உடலை ஒரு கருவியாக பயன்படுத்தி அதை கொண்டு பராபரத்தை கண்டவர்களே சித்தர்களாக இருக்கின்றனர். இன்று பலரும் கேட்கின்ற கேள்வி, என்னுடைய குரு யார், அவரை நான் எப்போது சந்திக்கப் போகின்றேன் என்பதுதான். சீடன் தயாராக இருக்கும் போது குரு தாமாகவே தேடி வருவார் என்று ஒரு பிரபலமான அகத்தியரின் பாடலில் இருந்து பழமொழி ஒன்று உண்டு. நாம் நம்முடைய ஆன்மீக பயணத்தை ஆன்மீக புத்தகங்களை வாசிப்பதன் மூலம், சித்தர்களின் பாடல்களை வாசிப்பதன் மூலம் ஞானத்தை பெற தொடங்க வேண்டும். இந்த பதிவை பார்க்கும் அன்பர்கள் இந்த பதிவை பார்ப்பது மட்டுமல்லாது சித்தர்கள் மீது உள்ள பற்று இருந்தால் அவர்கள் சார்ந்து அவர்களால் எழுதப்பட்ட புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். வாசி சாதனம் செய்தபடியாக சித்தர்களின் பாடல்களை படித்து பார்த்தீர்களானால் இந்த வலைதளத்தில் நாம் சொல்லக்கூடிய கருத்துக்களை காட்டிலும் உன்னத கருத்துக்கள் மறைந்தே உள்ளன. உங்கள் அறிவை கொண்டு உண்மை எது என்பதை தேடி அறிந்து கொள்ளுங்கள். இங்கு நாம் சொல்லுவதுதான் உண்மையானது என்று இறுதியானது என்றும் நாம் வாத பிரதிவாதம் செய்ய விரும்பவில்லை. என்னை காட்டிலும் உயர்ந்த நிலையில் தங்களின் யாரேனும் ஒருவர் கட்டாயம் இருப்பீர்கள். கண்டிப்பாக சித்தர்கள் நூல்களை வாங்கி வாசித்து பாருங்கள். உண்மை என்ன என்பது உமக்கு நன்றாகவே தெரிய வரும். இன்றைய காலங்களில் எவ்வளவோ வீண் செலவு செய்கிறோம். பொதுவாக புத்தக சாலையில் சென்று தமக்கு வேண்டிய ஒரு புத்தகம் வாங்குவதென்றாலும் கூட முன்னூறு ரூபாய்க்கு மேற்பட்ட வெளியிலே புத்தகங்கள் விற்பனை செய்கின்றன. ஆனால் சித்தர்களுடைய நூல்கள் என்னவோ நம்மை ஜனன மரண சுழற்சியில் இருந்து காப்பாற்றக்கூடிய விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய நூல்கள் மிகவும் அற்ப சொற்பமான விலையில்தான் இருக்கின்றன. பெருவாரியான சித்தர்களின் நூல்கள் இருநூறு ரூபாயை கூட தாண்டவில்லை என்பது ஊர்ஜிதம். எனவே பதிவை பார்ப்பது மட்டுமல்லாமல் நூல்களை வாங்கி வாசித்து பாருங்கள். அப்பொழுதுதான் உண்மை புரிய வரும். பதிவை மட்டும் பார்ப்பதால் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. புத்தக சாலையில் சென்று புத்தகத்தை வாங்கி தமிழை ஆதரியுங்கள் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய பதிவு நேற்று நாம் சொல்லியது போலவே அகத்திய பெருமானின் தியான மந்திரத்தை அகத்திய பெருமான் அருளிய பூரண சூத்திரம் இருநூத்தி பதினாறு என்கின்ற நூலிலிருந்து சொல்லியிருந்தோம். அகத்திய பெருமான் சித்தர்களை காண்பதற்காகவும் தரிசிப்பதற்காகவும் ஒரு மந்திரத்தை கூறியுள்ளார். இந்த மந்திரத்தை நான் பிரயோகம் செய்ததில்லை. ஆனால் இதற்கு முன்பதாக சொன்ன அகத்தியரின் தியான மந்திரத்தை பிரயோகம் செய்து ஓரளவு அனுபவத்தை பெற்றுள்ளேன். அதாவது சிவானந்தரின் ஆசியை பெற்றுள்ளேன். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் இந்த மந்திரத்தையும் உங்களுக்கு அகத்தியர் ஆசியுடன் சொல்ல இருக்கின்றேன். சுத்த மனத்துடன் இயம நியமங்களை கடைபிடித்து ஜீவகாருண்யம் கடைபிடித்து முறைப்படி மந்திரத்தை ஜெபித்து வந்தால் நிச்சயம் மந்திரம் பலிதமாகும் என்பது ஊர்ஜிதம் என்பதாக தான் சொல்லியிருக்கிறார். சித்தர்கள் சூட்சும வடிவில் இன்னமும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கண்டிப்பாக இருக்கிறார்கள். அவர்களை மனமாற கூட வேண்டி குருவாக ஏற்று முறைப்படி தர்மநெறி சார்ந்து வாழ்ந்து வரக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்தால், வாசியோகம் செய்து முறைப்படி அனுபவம் பெற்றிருந்தால் கட்டாயம் சித்தர்கள் உதவுவார்கள் என்பது உண்மை. இன்றைக்கான பாடலை பார்ப்போம். அகத்திய பெருமான் அருளிய பூரண சூத்திரம் இருநூத்தி பதினாறு, பாடல் எண் தொண்ணூத்தி ஏழு. அதிகமாய் சித்தர்களை நீ தரிசிக்கத்தானே தரிசிக்க தியானம் ஒன்று சொல்ல கேளு. சிவாய நம ஓம் கிளீம் என்று செவி வரிசிக்கும் சித்தரெல்லாம் வெளியில் காணும் மகத்தான சித்தரப்பா வணங்கி நில்லு. பரிசிக்கும் படி நீ அவரை கண்டாயானால் பணிந்திடுவாய் பாதத்தில் சிரசு தட்ட கிரிசிக்கும் யார் நூலில் சார்ந்தே என்று கேட்கில் அகத்தீஸ்வரர் தான் கிருபை என்னே என்கின்றார். இந்த பாடலுடைய பொருள் என்னவென்று பார்த்தோம்னா, அதிகமாய் சித்தர்களை தரிசிக்க என்குல மக்களே தியானம் ஒன்று சொல்லித் தருகின்றேன் கேளுங்கள் இப்படியாக தொடங்குகிறார். சிவாய நம ஓம் க்ளீம் என்று செவி. முன்பு நாம் சொல்லியது போலவே அகத்தியரின் தியான மந்திரத்திற்கு கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளை பின்பற்றி இந்த மந்திரத்தையும் சொல்லி வந்தார். கட்டாயம் சித்தர்களின் தரிசனம் கிடைக்கும். அந்த பதிவை முதலில் சென்று பாருங்கள். விதிமுறைகள் என்னவென்பதை அந்த பதிவில்தான் முழுமையாக சொல்லியுள்ளேன். மன சுத்தியுடன் இயம நியமங்களை கடைபிடித்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்துடன் மந்திரத்தை ஜபித்து வந்தால் ஒரு மண்டல முடிவின் இப்படியாக முறைப்படி இந்த மந்திரத்தை ஜபித்திருக்கையில் சித்தர்கள் தரிசனம் உனக்கு கிடைக்கும். அவர்கள் உன் முன் தோன்றும் போது பரிசிக்கத்தக வகையில் தோன்றுவார்கள் என்றும் வரிசிக்கும் சித்தரெல்லாம் வெளியில் காணும் என்கின்றார். நாம் இன்றைக்கு சொல்லி வருவது போல பதினெட்டு சித்தர்கள் என்பதாக சொல்லி வருகிறோம். ஏராளமான சித்தர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களில் யாரேனும் ஒருவரின் தரிசனம் உங்களுக்கு கர்ம வினையின் பொறுத்து கட்டாயம் கிடைத்தே தீரும். முறையாக ஜீவகாருண்யம் கடைபிடித்திருக்க வேண்டும். ஒழுக்க நெறி சார்ந்து வாழ்ந்திருக்க வேண்டும். இது மிகவும் அவசியம். அப்படியாக அவர்களை கண்டதும் நம் தலையை அவர்கள் பாதத்தில் படும்படி வைத்து வணங்க வேண்டும் என்று கூறுகிறார். மேலும் இப்படியாக நமக்கு தரிசனம் தரக்கூடிய அந்த சித்தர்கள், நீ எப்படி அப்பா இந்த விதிமுறையை இந்த வழிமுறையை கண்டறிந்து கொண்டாய் என்று கேட்கக்கூடும் என்கின்றார் அகத்திய பெருமான். அகத்தியருடைய அருளால் அவரால் அருளப்பட்ட பூரண சூத்திரம் இருநூத்தி பதினாறு என்கின்ற நூலிலிருந்து அறிந்து கொண்டேன் என்று சொல் என்கின்றார். இந்த மந்திரத்தை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று இருந்தது. ஆகையால் இதையும் பதிவாக செய்தேன். இதில் நாம் ஜபிக்க வேண்டிய மந்திரம் முறையாக எப்படி ஜபிக்க வேண்டும் என்றால், ஓம் க்ளீம் சிவாய நம, ஓம் க்ளீம் சிவாய நம, ஓம் க்ளீம் சிவாய நம. இதுவே முறையான மந்திரமாகும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அடுத்த பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரையிலும் நன்றி. வாழ்க வளமுடன்.